கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் மாபெரும் முன்னெடுப்பில் கழக தலைவர் அவர்களால் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் அறிவு திருவிழாவில் வெளியிடப்பட்ட காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற புத்தகத்தின் அறிமுக விழா இன்று தஞ்சையில் நடைபெறுகின்றது. அந்த கூட்டத்தை தலைமையேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் தஞ்சை மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற கழக உயர்நிலை செயற்திட்ட குழு உறுப்பினர் முன்னாள் ஒன்றிய இணையமைச்சர் அண்ணன் அவர்களே, தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ச முரசொலி அவர்களே, தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் TKG Neelamegam அவர்களே, கழக இளைஞரணியின் துணை செயலாளர் தாட்கோ தலைவர் அண்ணன் நா இளையராஜா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் தஞ்சை சதய விழா குழுவின் தலைவர் அண்ணன் து செல்வம் அவர்களே, வருகை புரிந்துள்ள தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேஷ் கிருஷ்ணசாமி அவர்களே, தஞ்சை மாநகர செயலாளர் வணக்கத்துக்குரிய மேயர் அண்ணன் சன் ராமநாதன் அண்ணன் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து எங்களை எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்ற உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் கோவி செழியன் அவர்களே, வருகை புரிந்துள்ள ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, வருகை புரிந்துள்ள எங்களுடைய மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளர்கள் SR Senthamizh Selvan, C A Suresh, Rajesh Khanna, MS Venkatesan, மு க கார்த்திக், ES Udhayanidhi, ந ஹரிதரன், மாநகர இளைஞரணியின் துணை அமைப்பாளர் ப Vijay, Thanjai S Prabhu, R Prasad, M M Mathipalan, P V Sathishkumar, Thirugnanam Sambandam உள்ளிட்ட மாநகர துணை அமைப்பாளர்களே, இறுதியாக நன்றி உரை நல்க இருக்கின்ற மாநகர இளைஞரணியின் அமைப்பாளர் ஆ வாசிம் ராஜா அவர்களே, உங்கள் வருகை புரிந்துள்ள ஒன்றிய, பகுதி, பேரூர், வட்டக்கழக, பூத் கழக இளைஞரணி நிர்வாகிகளே, கழக இளைஞரணி செயலாளர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் கழக இளைஞரணி செயலாளர் அவர்கள் ஒரு அறிவிப்பிட்டிருந்தார். நன்றி மடல் அறிவு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. அதனை ஒட்டி அனைத்து மாவட்டங்களிலும் இது போன்ற இந்த புத்தகத்திற்கான அறிமுக விழாவை நடத்துங்கள் என்ற அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார் இளந்தலைவர் அவர்கள். அதன்படி தமிழ்நாட்டில் முதன் முதலாக சென்னைக்கு வெளியீட்டு விழாவிற்கு அடுத்தபடியாக ஒரு அறிமுக விழா நடைபெறுகிறது என்றால் அது தஞ்சையில் தான்.
இதற்கு ஊக்குவித்த எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் கழக நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு நூல் அறிமுக விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களை சீரோடும் சிறப்போடும் வழி நடத்தக்கூடிய எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கக்கூடிய மாவட்ட இளைஞரணியின் அமைப்பாளர் முகில்வேந்தன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் அவர்களே, தஞ்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அவர்களே, தஞ்சை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மாநில இளைஞரணியின் துணைச் செயலாளர் இளையராஜா அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அவர்களே, செல்வத்தண்ணன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இறைவன் அண்ணன் அவர்களே, துணை மேயர் அஞ்சுகம் பூபதி அவர்களே, காலத்தின் நிறம் சிவப்பு என்று நூலினை அறிமுகப்படுத்தி உரையாற்ற கருத்துரைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஐயா செந்தலை கௌதமன் ஐயா அவர்களே, மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஐயா ஜெயரஞ்சன் ஐயா அவர்களே, கழக தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் அண்ணன் கோவி லெனின் அண்ணன் அவர்களே, இளம் பேச்சாளர் இரா பிரீத்தி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞரணி நிர்வாகிகளே, அனைவருக்கும் துணை அமைப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய வாசம் ராஜா அவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நூல் அறிமுக விழா என்பது கருப்பு சிவப்பு அந்த புத்தகம், அதை மிக சிறப்பாக நம்முடைய இளம் தலைவர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களை வைத்து சென்னையிலே வெளியிட்டார்கள். மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி, அது நல்லபடியாக நடந்தது. அதே போல நம்முடைய தஞ்சையிலும் இந்த நிகழ்வை எடுத்திருக்கக்கூடிய நம்முடைய முகில்வேந்தன் அவர்களுக்கு, இளைஞரணி அமைப்பாளர் அவர்களுக்கு, இளைஞரணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, நம் இளம் தலைவர் எதை செய்தாலும் மாறுபட்ட சிந்தனை, ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையோடு செய்யக்கூடியவர் நம்முடைய இளம் தலைவர். அதனால்தான் இளைஞர்கள் படைப்படையாக, ஏனென்றால் அவர்கள் வந்து அவர் வந்ததுக்கு பிறகு பார்த்தா முழுக்க முழுக்க இளைஞரணியை உறுப்பினர் சேர்க்கையை முதல்ல ஆரம்பிச்சு, நம்முடைய தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தபோது இருந்ததை விட அதிகமான இளைஞர்களை உள்ளே கவர்ந்து உறுப்பினராக்கி 70 லட்சம் உறுப்பினருக்கு மேல உறுப்பினராக்கிய ஒரே தலைவர் நம் இளம் தலைவர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதோடு இல்லாமல் கிளை வரைக்கும் போய் பொறுப்பு போடணும் இளைஞரணிக்கு அப்படின்னு சொல்லி அந்த கிளையிலும் இளைஞரணியை போட்டு வெற்றியாக மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்தவர் தான் நம்முடைய இளம் தலைவர் அவர்கள். வருகின்ற 26ஆம் 20 வருகின்ற 2026 தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நம் இளம் தலைவர் அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு பெற்று தருவார்கள் தருவார்கள் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல அண்ணன் சொல்லுவாங்க, நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய எல்லோரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இன்றைய தினம் கழக இளைஞரணி செயலாளரின் அன்பை பெற்ற ஒரு நால்வர் வந்து நம்மளுடைய தஞ்சை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளனர். தஞ்சை மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளனர் என்பதை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த 4 பேருமே ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் தலகர்த்தர்களாக, ஒரு மாபெரும் அறிவாளிகளாக அடுத்த தலைமுறை இளைஞரணியினை கொள்கை உரம் இட்டுக் கொண்டிருக்கின்ற நால்வர் வந்திருக்கின்றார்கள். அதில் தலை சிறந்து இந்த நால்வரில் 3 பேருமே நம்ம அறிவு திருவிழாவில் மிக சிறப்பா தன்னோட பணியை ஆற்றினவங்க. அதுல நம்மளுடைய அடைமொழியை, நம்மளுடைய ஊரின் அடைமொழியை என்னாலும் கொண்டிருக்கின்ற ஐயா செந்தலை நா கௌதமன் அவர்களையும், பொருளாதார நிபுணர், பேராசிரியர், தொலைக்காட்சி விவாதங்களில் நம்ம எல்லாம், அதாவது இளைஞரணி எல்லாம் புதுசாக தொலைக்காட்சியை பார்க்கிறவர்களுக்கு கழகத்தினுடைய சாதனைகளை அருகில் அமர்ந்திருக்கக்கூடிய மாற்றுக் கட்சியினரே பதில் சொல்ல முடியாமல் திணறடிக்க செய்கின்ற நம்முடைய இன்றைய 2021 ஆட்சியில் கழக தலைவரை அரியணை ஏற்ற மிகவும் உறுதுணையாக இருந்த பேராசிரியர் ஐயா ஜெ ஜெயரஞ்சன் அவர்களே, மற்றும் அது சமூக வலைத்தளம் அப்படின்னு திமுக கழகம் தான் இன்னைக்கு நம்பர் 1 செயல்படுது அப்படின்னா அதுல மிகப்பெரிய பங்கு தொடர்ந்து ஒரு 15ல இருந்து 20 வருஷமா சமூக வலைதளம்னு ஒண்ணு ஆரம்பிக்கிற தொடக்க காலத்துல இருந்து ஒருத்தவங்க சமூக வலைதளத்துல நம்ம கட்சிக்காக இயங்குறது யாருன்னு கேட்டா விரல் விட்டுக்கூடிய எண்ணில்ல அவங்கள கழக இளைஞரணி செயலாளரின் படை தளபதியாக இருக்கின்ற நக்கீரன் இணை ஆசிரியர், தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆலோசகர் அண்ணன் கோவில் லெனின் அண்ணன் அவர்கள். அவரை தொடர்ந்து கழக இளைஞரணி செயலாளர் அவர்களின் பெரும் முயற்சியினால் ஒரு 10,000 பேரை கடந்து ஒரு 200 இளம் பேச்சாளர்களை இளைஞரணி செயலாளர் அவர்கள் உருவாக்கினார். அந்த இளைஞரணியின் இளம் பேச்சாளரான வருகை புரிந்துள்ள திருமதி இரா பிரீத்தி அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.